அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஜமாத்தார்களே, நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் இது இன்று இருபத்தி ஒன்பதாம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை காலை ஒன்பது ஒன்பதே கால் மணி நேரத்தில் நடந்த சம்பவம். விஜி ஹனிஃபா அவர்களின் மீன் மேசைக்கு அருகில் நாப்பிட்ட பண்டாநாயக்க பிளேஸைச் சேர்ந்த அவருக்கு வயதும் போகாத சிறிய வயதிலே பிசிஎக்ஸ் பெரிய பைக் மோட்டார் பைக்கில் சொல்ல முடியாத ஸ்பீட், அவர் சொல்ல முடியாத ஸ்பீடில் வந்த நேரம் நானும் மீன் மேசையை தாண்டி திஹாரி சந்திக்கு சென்று கொண்டிருக்கிற நேரம் நான் கொஞ்சம் நிறுத்தினேன் பைக்கை. நிறுத்திய பயணம் இந்த பைக் எப்படி வந்தென்று எனக்கே சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் என் கையில் சாதாரண என் கையின் பட்டு என் பைக்கும் சிறிய காயமாயிற்று. அந்த பைக் வந்த ஃபாஸ்ட்டுக்கு வந்து உடனே கொங்குடி கல்லொண்டே மேல் திரும்பி மேல் நின்று கல் இந்த மாதிரி பாட்டில் இப்போ வர புள்ளல் பைக்கள் இருக்கிற தாய் தாப்பமார்கள் நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு லைசன் இருந்தோ இல்லையோ சிறு அவங்களுக்கு புத்திமதியை சொல்லி கொடுக்கணும். இல்லாட்டி பைக்கில் கொடுக்க வேணாம் பாதையில் செல்வதுக்கு. அவங்களுக்கு எந்த அந்த இதை எக்ஸேட்டரை முறுக்கினா என்னென்னு விளங்காது. ரெண்டு பேர் வந்தால் ஒருத்தர் ஓடிட்டார் பின்னால் பாஞ்சி, மற்றவர்கிட்ட கால் உடைஞ்சி பெரிய காயமாக இருக்கிறாரு. அதை சுற்றி தாய்மார்களுக்கு ஒரு கவலை ஆகிக்கணும். உங்களோட புள்ள வந்து எப்படி பார்க்கணும், எப்படி எங்கே செல்கிறாங்கன்னு நீங்கள் கவனித்து கொள்ள வேணும். கட்டாயமான விஷயம்தான். யாரும் இப்படியாக போன்ற வாகனங்களை லைசன் இல்லாமல் அந்த வயது வராமல் பிள்ளைகளுக்கு குடுக்கத்தை தவிர்த்து கொள்ளுமாறு நான் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.